U19 உலகக்கோப்பை 16 நாடுகள் 48 போட்டிகள். இந்திய அணியின் அட்டவணை வெளியீடு. எந்த சேனல் முழு விவரம். ICC 16 வயதுக்குட்பட்டோருக்கான உலகக்கோப்பை வரும் ஜனவரி மாதம் 19ஆம் தேதி நடைபெற உள்ளது. முதல் போட்டி இலங்கையில் நடத்த திட்டமிடப்பட்டிருந்தது. பின்னர் இலங்கையின் அரசியல் தலையீடு காரணமாக 2023ஆம் ஆண்டு உலகக்கோப்பையின் போது இலங்கையை ICC இடைநீக்கம் செய்தது. இதனால் தென்னாப்பிரிக்கா உலகக்கோப்பையை நடத்தும் உரிமையை பெற்றுள்ளது. மொத்தம் 23 நாட்கள் நடைபெறும் இப்போட்டியில் 16 அணிகள் கலந்து கொண்டு 48 போட்டிகள் நடைபெறுகிறது. 5 முறை உலகக்கோப்பையை வென்ற இந்திய அணி மிகவும் வலுவான அணிகளால் ஒன்றாக பார்க்கப்படுகிறது. இதில் பங்கேற்கும் 16 அணிகள் மொத்தம் 4 குழுக்களாக பிரிக்கப்பட்டுள்ளன. ஒவ்வொரு குழுவிலும் முதல் 3 இடங்களை பிடிக்கும் அணிகள் சூப்பர் 6 சுற்று தகுதி பெறும். இவை குரூப் 1 மற்றும் குரூப் 2 என்று பிரிக்கப்படும். குரூப் 1 என்பது ஏ மற்றும் டி குழுக்களில் உள்ள முதல் 3 இடங்களை உள்ளடக்கியிருக்கும். குரூப் 2 என்பது பி மற்றும் சி அணிகளை உள்ளடக்கியிருக்கும். இதில் ஒவ்வொரு சூப்பர் 6 குழுவில் இருந்தும் முதல் 2 அணிகள் அரையிறுதிக்கு தகுதி பெறும். அதே சமயம் ஒவ்வொரு அணிகளின் தர நிலைமையை தீர்மானிக்க ஒரு அணி மற்ற அணியுடன் போட்டி போடும். குரூப் ஏவில் நடப்பு சாம்பியன் இந்தியா மற்றும் பங்களாதேஷ், அயர்லாந்து மற்றும் அமெரிக்கா உள்ளன. குரூப் பியில் இங்கிலாந்து, தென்னாப்பிரிக்கா, வெஸ்ட் இண்டீஸ் மற்றும் ஸ்காட்லாந்து உள்ளன. குரூப் சியில் ஆஸ்திரேலியா, இலங்கை, ஜிம்பாப்வே, நமீபியா போன்ற நாடுகள் உள்ளன. குரூப் டியில் ஆப்கானிஸ்தான், பாகிஸ்தான் மற்றும் நியூசிலாந்து மற்றும் நேபாளம் அணிகள் இடம்பெறவுள்ளன. ICC under 19 உலகக்கோப்பைக்கான இந்திய அணியின் அட்டவணை விவரம். ஜனவரி 19ஆம் தேதி அயர்லாந்து மற்றும் அமெரிக்கா மோதிக்கொள்கின்றன. ஜனவரி 20ஆம் தேதி பங்களாதேஷ் மற்றும் இந்தியா. ஜனவரி 22ஆம் தேதி பங்களாதேஷ் மற்றும் அயர்லாந்து அணிகள் மோதிக்கொள்கின்றன. ஜனவரி 25ஆம் தேதி இங்கிலாந்து மற்றும் அயர்லாந்து அணிகள் மோதுகின்றன. ஜனவரி 26ஆம் தேதி பங்களாதேஷ் மற்றும் அமெரிக்க அணிகளும், 28ஆம் தேதி இந்தியா மற்றும் அமெரிக்கா அணிகளும் மோத உள்ளன. போட்டிகள் அனைத்தும் இந்திய நேரப்படி காலை 10 மணிக்கு தொடங்கும். இது ஸ்டார் ஸ்போர்ட்ஸ் சேனல் மற்றும் டிஸ்னி பிளஸ் ஹாட்ஸ்டாரில் நேரடி ஒளிபரப்பு செய்யப்படுகிறது.